Hello friends, welcome to my channel hello Priya. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான ஹோட்டலில் கல்யாண வீடுகளில் சாப்பிட்ற வத்த குழம்பு தாங்க. பாருங்கள், பார்க்கறதுக்கே எப்படி இருக்குது. இந்த மாதிரி சுட சுட சாப்பாடு வச்சு இந்த மாதிரி வத்த குழம்பு ஊற்றி நம்ம சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருக்குங்க டேஸ்ட்டு. நம்ம கல்யாண வீடுகளில் ஹோட்டல்லலாம் சாப்பிடுவோம் இல்லைங்களா, அதே ருசியில் இருக்குங்க. குழந்தைங்களுக்குமே இது ரொம்ப பிடிக்குங்க. அந்த அளவுக்கு இது டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நான் கோஸ் கூட்டோடு இதை நான் சர்வ் பண்ணுறேங்க. இங்கே பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குங்க டேஸ்ட்டு. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. இப்போ வாங்க நம்ம இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஒரு பாத்திரம் வச்சு சூடானதும் ஒரு குழிக்கரண்டி நல்லெண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் சூடானதும் அரை டேபிள் ஸ்பூன் வெந்தயம், அரை டேபிள் ஸ்பூன் கடுகு. வெந்தயமும் கடுகும் பொரிஞ்சதும் கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு 100 கிராம் சின்ன வெங்காயத்தை தோல் உரிச்சு வச்சிருக்கேங்க, இதை அப்படியே சேர்த்துக்கலாம். ஒரு 12 பல்லு பூண்டை உரிச்சு வச்சிருக்கேங்க, இதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தையும் பூண்டையும் கொஞ்ச நேரம் வதக்கிக்கலாம். ஒரு 2 நிமிஷம் வதங்கினதும் 1.5 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள். இப்போ ஸ்டவ் சிம்ல இருக்குங்க. மிளகாத்தூளை வந்து போட்டு வறுக்கும் போது ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக சிம்ல போட்டுருங்க. இந்த மாதிரி மிளகாய் தூளை ஃபஸ்ட்டே எண்ணெயில் போட்டு வதக்கும் போது குழம்புக்கு நல்ல ஒரு கலர் கிடைக்குங்க. இப்போ ஒரு 2 பெரிய தக்காளியை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, இதை சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்க்கு மாற்றிட்டு தக்காளியை நல்லா சாஃப்டாகிற அளவுக்கு வதக்கி விட்டுறலாம். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். இப்போ பாருங்க, தக்காளி ஓரளவு சாஃப்டாக வெந்துருச்சு. நான் ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளியை ஊற வச்சு வச்சிருக்கேங்க, இதை கரைச்சி சேர்த்துக்கலாம். இப்போ புளி கரைச்ச தண்ணியை நம்ம ஆட் பண்ணிடலாம். புளி தண்ணியை சேர்த்துட்டு குழம்பு நல்லா கிளறி விடுங்க. இப்போ குழம்புக்கு தேவையான தண்ணியை நம்ம சேர்த்துடலாம். இன்னைக்கு நான் ஒரு 4 பேர் சாப்பிட்றதுக்கான அளவில் பண்ணுறதுனால இன்னும் ஒரு கிளாஸ் தண்ணி நான் சேர்த்துக்கிறேங்க. தண்ணியை சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு இந்த குழம்பு நல்லா கொதிக்க விடலாம். இப்போ நான் ஒரு மூடி போட்டு மூடிடுறேன். ஒரு 10 நிமிஷம் கழிச்சு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் மேலே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. குழம்பு நல்லா திக்காக இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம். எப்பயுமே வத்த குழம்பு புளி குழம்புக்கெலாம் ஒரு ஸ்பூன் வெல்லம் ஆட் பண்ணும்போது அதில் ஒரு ஸ்வீட்னஸ் இருக்குங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஹோட்டல்களில் கல்யாண வீடுகளில் நம்ம சாப்பிடும்போது வத்த குழம்புல ஒரு ஸ்வீட்னஸ் இருக்கும். அந்த ஸ்வீட்னஸ் இதனால தாங்க. வெல்லம் போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் நம்ம கொதிக்க விட்டுட்டு ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நம்ம இப்போ இதை இறக்கிட்டு வத்தலை தாளிச்சிடலாங்க. இப்போ வத்தல் பொரிக்கிறதுக்கு இது மாதிரி ஒரு சின்ன கடாய் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு சுண்ட வத்தலை எடுத்து வச்சிருக்கேங்க. இதை சேர்த்துக்கலாம். வத்தல் எல்லாமே எண்ணெயில நல்லா பொரியணுங்க. மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நல்லா அதை பொரிச்சு எடுத்துக்கலாம். பாருங்க, வத்தல் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இதை நம்ம குழம்புல சேர்த்துடலாம். இப்போ நம்ம பொரிச்சிட்டு வந்த வத்தலை அப்படியே குழம்புல சேர்த்துடலாம். பாருங்க, அவ்வளோதாங்க, சூப்பரான வத்த குழம்பு ரெடிங்க. இது ரொம்ப நல்லா இருக்குங்க டேஸ்ட்டு. நம்ம ஹோட்டலில் கல்யாண வீடுகளில் சாப்பிட்ற அதே ருசியில் இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. பண்ணிட்டு கண்டிப்பாக நீங்கள் எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.